நீலிக்கண்ணீர் வடித்த மருமகளை நம்புகிற Pandian, அல்லல் படுற செந்திலன் கதிர், ஏமாற போகிற Thangamayil. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் சரவணனை உசுப்பேத்தி அதன் மூலியமாக Thangamayil சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பாக்கியம் கால் பண்ணி, என் பொண்ணுக்கு தான் விவரம் தெரியாது, உங்கள் எல்லாத்துக்கும் விவரம் தெரியும்ல, அப்புறம் ஹோட்டல் புக் பண்ணுறது அது எல்லாத்தையும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு பார்க்க வேண்டியது தானே, அதை விட்டுட்டு இப்போது என் பொண்ணு இப்படி வெளியே அசிங்கப்படுத்துகிற அளவுக்கு அள வச்சு வேடிக்கை பார்க்குறீங்க அப்படிங்கிற மாதிரி மொத்த பழியையுமே சரவணன் மேலே தூக்கி போட்டுட்டாங்க. இதை கேட்டு கடுப்பான சரவணன் ஃபோனை கட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறமா தங்கமயிலோட அப்பா கால் பண்ணி, உங்களுக்கு பணம் தான் பிரச்சனை அப்படின்னா சொல்லுங்கள், இப்போது இந்த நம்பருக்கு நான் ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டு விடுறேன் அப்படிங்கிற மாதிரி வெட்டியாக கெத்து காட்டுறாரு. அதுக்கு சரவணன் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் பார்த்து சமாளிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஃபோனை வைக்கிறாரு. அதுக்கப்புறமா செந்திலுக்கு கால் பண்ணி பார்க்குறாரு. செந்தில் ஃபோன் எடுக்காததுனால கதிருக்கு கால் பண்ணுறாரு. கதிர் எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சதுக்கு அப்புறமா நான் ஏற்பாடு பண்ணி அனுப்புகிறேன், கொஞ்சம் பொறுமையாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அடுத்ததாக இந்த விஷயம் செந்திலுக்கு தெரிய வந்தப்போ செந்திலும் சரவணனுக்கு ஃபோன் பண்ணி நான் பணம் ஏற்பாடு பண்ணி அனுப்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஆனால் ரெண்டு பேர்கிட்டையுமே பணம் இல்லாததுனால தெரிஞ்சவங்க கிட்டையும் கையில் இருந்த பணத்தை வச்சுக்கிட்டு அடுத்ததாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்போது Pandian ஃபோனை வச்சுட்டு வெளியே போயிட்டாரு. இதை யூஸ் பண்ணி கதிர் அவரோட ஃபோன்லேருந்து பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுறாரு. ஆனால் செந்தில் இதெல்லாம் வேண்டாம், அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா பெரிய பிரச்சனை பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி தடுக்கிறாரு. இப்படி இவங்க ரெண்டு பேருமே சரவணனுக்காக அல்லல் பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சரவணன் தங்கமயிலோட நீலிக்கண்ணீரை பார்த்து ஏமாந்து போய் நிற்கிறாரு. கடைசியில் பிரச்சனையை சரி பண்ணுற விதமாக கதிர் அண்ட் செந்தில் பணத்தை அனுப்பிடுவாங்க. ஆனால் Thangamayil நினச்சபடியாக சரவணன் இந்த மூணு நாளுமே சந்தோஷம் இல்லாமல் தவிக்க போகிறாரு. கடைசியில் Thangamayil அண்டு பாக்கியம் போட்ட பிளான் பார்த்தீங்க அப்படின்னா ஏமாற்றத்தில் முடிய போகுது. Because அங்கே இருந்து கிளம்பும் போதே பார்த்தீங்கன்னா இந்த ஐயாயிரம் ரூபாய் செலவுக்கே சரவணன் ரொம்பவே வருத்தப்பட்டார். அப்பாவுக்கு நம்ம இந்த ஐயாயிரத்துக்கு மேலே அதிகப்படியான கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தார். பட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே அஞ்சு மடங்கு அதிகமாக இன்னும் அவர் கொடுக்க வேண்டியிருக்குது. இன்னும் இருபத்தஞ்சு இருபத்தி ஓராயிரம் ரூபாய் பார்த்தீங்க அப்படின்னா மிச்சம் இருக்கிற தொகை கொடுக்க வேண்டியிருக்குது. ஸோ அதனால் Thangamayil அவங்க சரவணனோட சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பிளான் பண்ணி வந்தாங்க. பட் ஒரு வழியாக கதிர் அண்ட் செந்தில் வந்துட்டு அப்பா கிட்ட திருடியோ இல்லை வேறு எப்படியாவோ பணத்தை ஏற்பாடு பண்ணி சரவணனுக்கு அனுப்புனாலுமே சரவணன் பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு இல்லை தன்னுடைய தம்பிகளுக்கோ கஷ்டம் கொடுத்துட்டோமே அப்படிங்கிற மாதிரியான குற்ற உணர்ச்சியில் தான் வந்துட்டு இருக்க போகிறாரு. ஸோ அதனால் மாப்பிள்ளையே தன்னுடைய கைக்குள்ளே போட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய அம்மா பாக்கிய சொன்ன பிளான் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சுக்குநூறாக உடைய போகுது. அண்ட் கதிர் வந்துட்டு Pandian கிட்ட இருந்து அந்த ஃபோன்லேருந்து பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாரு அப்படின்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எல்லா தவறுகளையுமே தான் மேலேயே வந்துட்டு கதிர் போட்டுப்பார். ஸோ அந் அதே போல் தான் இப்போது சரவணனுக்கு ஹெல்ப் பண்ண போய் இந்த விஷயத்துலையுமே கதிர் மாற்ற பட்சத்தில் ஆல்ரெடி Pandian உக்கு பிடிக்காத மகனாக இருக்கிற கதிர் முழுசாக வந்துட்டு Pandian வெறுக்கிற அளவுக்கு மாற போகிறாரு. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.